கஞ்சா இழுத்த கிக்கு ஏறலே, குப்பி அடிச்சேன் டப்பி அடிச்சேன் ஏறலே ஏறலே.
எங்கடா உங்க சித்தப்பா? எங்கடா உங்க சித்தப்பா?
வாடி பொட்ட புள்ள வெளியே நீ வாலி வந்தா நோகடிச்ச கிளியே.
அந்த வேனுக்குள்ள கூட உட்கார்ந்து கும்மாளா சரக்கு அடிச்சாரு. எங்க
அடியே வாடி பொட்ட புள்ள வெளியே நீ வாலி வந்தா நோகடிச்ச கிளியே. நீயா ஒன்னதாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன மொத மொத ராத்திரிகள் மூக்க இருக்க வந்தவளே வாடி பொட்ட புள்ள வெளியே நீ வாலி வந்தா நோகடிச்ச கிளியே. அடியே வாடி பொட்ட புள்ள வெளியே நீ வாலி வந்தா நோகடிச்ச கிளியே.
எங்க உங்க ஆளா ஆளா?
உன் தங்கத்திலே நடிச்சாரியா? மரியாதை விளையாண்டா மாப்பிள்ள, நீ வாசி மாப்பிள்ள. கேளு பிரகாஷ், உனக்கு அவ்வளோதான் மரியாதை. மூணு முடிச்சு போட்ட பின்னாலும் போட்டாட்டி மூட கூடாது, அடி போட கூடாது, மூக்காடு போட கூடாது.
டேய்
புரியாடி மாடிக்க விளக்க நினைச்சு முடிச்ச பின்னாலே அந்த பார்க்க கூடாது, மாறக்கூடாது, படிப்பை கேட்க கூடாது.
டேய் அடிக்காதடா அந்த புள்ளைய.
பொண்ணுக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, அடி பொண்ணுக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, அந்த பொண்ணு தான் அடி பொண்ணுக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, அந்த பொண்ணு தான் நான் புரிஞ்ச சுந்தரி.
டேய் என்னடா குடும்பத்துல சண்டை ஓடுங்க?
மதராத்திரி முடிஞ்சு வந்து நான் தண்ணீரில் குளிச்சாங்க.
பேசிய கட்டுறா.
மதராத்திரி முடிஞ்சு வந்து நான் கண்ணீரில் குளிச்சடி. வாடி போட்ட புள்ள ஏ வாலி மொத்தம் நோகடிச்சா கிளிய. அது வாடி போட்ட புள்ள வெளிய ஏ வாலி மொத்தம் நோகடிச்சா கிளிய.
மான மரியாதைலாம் போகுது உங்க சித்தப்பனை பாத்தியா?
என்ன முறைக்கிற? என்ன முறைக்கிறாங்க?
என்ன என்னடா
அவ்வளவு பாத்துக்க.
சூப்பரா இருக்கடா.
வேட்டியெல்லாம் கட்ட மாட்டேன். தண்ணி மேல சத்தி உன்ன விட மாட்டேன். அது கட்டி இறக்காம கட்டு போட மாட்டேன். என்னது பத்து மாசம் புள்ள வராம நானும் படுத்திட மாட்டேன், அது பயப்பட மாட்டேன், அந்த அடி பதுக்கிட மாட்டேன். ஆளை கொண்டு கொள்ளைக்கு நான் நினைச்சேன்.
அடிச்சு அவனை மண்டையை உடைக்க வேண்டிய அவனை.
அட டேய் ஒய்யா,
என்னடா வெள்ளை வெள்ளையர்னு முக்காடு போட்டுக்கிட்டு என்ன கொல்லி பிசாசு மாதிரி தெரியுறியடா?
அடா எங்கடா ஆளுங்க எங்கடா உட்காந்துருக்கு?
என்னடா ஆளுங்க எங்கே உட்காந்துருக்குதா? ஸ்கிரீனை எடுத்துட்டு பாரு. நல்ல வேளை இதுக்குள்ள தள்ளி விட்டுருந்தா முடிஞ்சு ஆம்புலன்ஸ் வந்திருக்கேன். அவன் பாட்டில் போதையில பெல்ட் அடிச்சு போய் ஆடி விட விழுந்து மிக்சர் போட காலி பண்ணி அப்புறம் காரச்ச வாயிரம்.
ஏய்
அப்புறம்
ஆண்டா ஏய் ஆறா ஆறா
டேய் என்னடா அதை எர்றா, வெளியில எர்றா, முக்காட எர்றா முதல்ல.
ஆறா
ஏய் பாவம் முடியாத அத்தா அங்கிருந்து வந்திருக்குது, வெத்தலாக்கு போட்டு உட்காந்துருக்கு, அதை போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு பாடாங்க.
ஆண்டா எவ்வளவு சிரமப்பட்டு மீச வரைஞ்ச எல்லாத்தையும் அழைச்சி கீழே அனுப்பிச்சிட்டா.
என்னடா சிரமப்பட்டு மீச வரைஞ்சியா? எல்லாத்தையும் யாரா வீணாக்குனது?
பிரகாஷ் பால் போடுறா பால் போடுறா.
பால் போடுறாவா?
போடவே இல்லடா பைத்தியமே.
ஏய் ஏய் அப்படியே அந்த அந்த ஆத்தாவோட படுறா, படுத்துங்கூடா.
What is this?
Artist முடிஞ்சு.
எந்திரிச்சு உட்காரு.
அது என்னடி நூறு நாள் விலைக்கு தூங்குற மாதிரி தூங்குற. ஆஹா சூப்பர்ரா.
நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு வீட்டுல?
தோசை,
தோசையா? ஓ தோசை சாப்பிட்டா மயக்கம் வந்து படுத்துட்டியா? குழம்பு என்ன குழம்பு?
சாம்பார்.
சாம்பார். அது சாப்பிட்டு தூக்கம் வந்துருச்சு. நீ கச்சேரி பார்க்க வந்தியா தூக்கம் வந்தியா?
தூங்கத்தான் வந்தேன்.
தூக்கம் வந்தியா?
டேய் நீ பேசுறது பாடுறது எல்லாமே தாலாட்டு பாடுற மாதிரி அப்படியே சொக்கிக்கிட்டு தூங்கிட்டு இருக்கடா அந்த பாட்டி.
எவ்வளவு சிரமப்ப. அட டேய், நான் பாடும் போது இல்லடா, நீங்க எல்லாரும் பாடும்போது அந்த தாத்தா தூங்கிடுச்சுடா.
ஆ ஆ
வெண்ணையலா என்ன கொத்துரு என்ன கொத்துறீங்களா?
இந்த வர்றேன் அடுத்த ரவுண்டு வர்றேன் இருப்பாரு, வர்றேன் அடுத்த ரவுண்டு.
ஏத்தா உன் மருமகனை போட்டு அடிக்கிற ஏண்டி என்ன ஒரு வார்த்தை கேட்காம படுத்துங்கிறியா?
டேய்
என்ன தான் நினைச்சிருக்க மனசுல நீ? அவன் அடிச்சான் ஏண்டின்னு கேட்டியா ஒரு வார்த்தை? அங்க யாரும் மேல நிற்கிறான்ல, அவதான் என்னை அடிச்சு கீழே அனுப்பிச்சுட்டான். ஏண்டி அடிச்சிருக்கேன் அவளை? ம் கிழிஞ்சு வச்சு
அதுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. நீ பாட்டில் அடிச்சேன்னா என்னடா கதை?
தெரியாம தெரியாம இப்ப எப்படா சொல்ல?
டேய் என்னடா இந்த மணி எத்தனடா அது?
என்ன
பதினோரு பன்னெண்டு மணிக்கு உட்காந்து சண்டை விட்டு இருந்தா பக்கத்துல யாரும் தூங்க முடியாடா?
நீ தூங்கு தூங்க அப்ப எனக்கு என்ன? என்னடா சண்டை? அவளுக்கு அவள்கிட்ட கேளு என்ன சண்டை.
என்னடா சண்டை உங்க ரெண்டு பேருக்குள்ளையே? என்னம்மா சண்டை உங்க ரெண்டு பேருக்குள்ளையே?
ஆ கேப்பா கேப்பா இந்த
தெரியாதா? நீ தான் சண்டை போடுறியாமா?
நான் தான்.
ஆ நானா?
நீ யாரு முதல்ல அதை சொல்லு. நீ யாருடா?
நான் இந்த பிள்ளைக்கு சின்ன மாமன்டா.
சின்ன மாமனா?
ம்
என்னடா பார்த்தா பெருத்த மாமானா இருக்கா? சின்ன மாமா
நான் சின்ன மாமன், என் தம்பி பெரிய மாமன்.
இன்னும் ரோபம் மறைக்கிறான் நினைக்கிறேன்.
போதும்டா விட்றா.
யாருன்னு அறிமுகம் தான் படுத்தினேன்.
இங்க மணியண்டா, சட்டி ஓடாமையே இவ்வளவு பேர் கபட்டியை புலந்து புலந்து வரானே.
ஆ ஏய், அப்படிலாம் பேசக்கூடாது. இந்த பிள்ளைய போட்டு இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறியா, உனக்குலாம் அறிவு இருக்கா?
ஏன் என்ன சண்டை தெரியுமா?
குடிச்சு விட்டு வந்து கோளாறு பண்ணிக்கிட்டு இருக்கிறியா? என்னடா சண்டை சொல்ற?
எப்ப பாரு வீட்டுல குழம்புல சண்டை.
எப்ப பார்த்தாலும் வீட்டுல குழம்புல சண்டைனா இந்த பிள்ளை ஒழுங்கா குழம்பு வைக்கிறதா இல்லையா?
வைக்கலப்பா, குழம்பு ஒழுங்காவோட ஒரு நாளோட வச்சதில்லை.
வைக்கலன்னா என்ன வைக்கல? ஏன் வைக்கலன்னு கேட்கிறேன். அப்புறம்
ஏத்தா நான் கேட்கறேன், நீ கரெக்டா பள்ளி சொல்லு.
மகாவுக்கு தான் ஒழுங்கா குழம்பு வைக்க தெரியல, சண்டை வருதா வீட்டுல?
அது எனக்கு தேவையாது.
ஆ
அவங்க குடும்பத்துல சண்டைன்னு அவங்க பிரச்சனை அவங்க பாத்துக்கிறாங்கடா.
ஆ நீ ஏன்டா சண்டை போட்டு இருக்கிற அப்படி?
ஏன் பிரச்சனை கேட்டு சொல்ல வரேன்.
என்ன என்ன?
இங்க நல்லா கேட்டுக்க.
ஆ ஆ
கல்யாணம் பண்றது எதுக்கு?
எது?
வாக்கி வைக்கிறா சமைச்சு போனாலும் பொம்பளையா கல்யாணம் பண்றான் பண்றமா இல்லையா?
ஆ
இந்த நிக்கிறாள மேல ஒருத்தி ஒரு நாள் கூட குழம்பு ஒழுங்கா வச்சதுல தாங்குறேன். கேளுத்த விஷயத்த. முதல் ராத்திரி அன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருந்தான். என்ன என்ன குழம்பு?
ஆஹா
மீன் குழம்பு.
Very good.
சூப்பர்ரா.
மீன் குழம்பு வச்சிருந்தான்.
ஆ
மீன் குழம்புல மீன் குழம்புல மீன் கிடந்து சாப்பிட்டு படுத்துட்டேன். ரெண்டாவது நாள் நீ சொன்ன மாதிரியே கருவாடு போட்டு குழம்பு வச்சான். கருவாட்டு குழம்புல கருவாடு கிடந்துச்சு. இன்னைக்கு ராத்திரி புளி குழம்பு வச்சிருந்தான். என்ன குழம்பு?
புளி குழம்பு.
Very good. மீன் குழம்புல மீன் கிடந்துச்சு, கருவாட்டு குழம்புல கருவாடு கிடந்துச்சு. அப்ப புளி குழம்புல புளி கிடக்கணுமா இல்லையா?
உனக்கு இதெல்லாம் சொல்றிய பொம்பளை ஏதாவது வச்சிருப்பா.
என்னத்த கேட்டடா
ஏன்டா எடுபட்டோட போட்டு எங்களை இளவ இருக்கிற எதை வச்சு தொலைஞ்சிருப்பா. குடிச்சிட்டு போயிட்டு படுக்கிறியா போட்டு உயிரை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த தாத்தா.
யாரு?
ஆமா.
அது மாதிரி ஏதோ வச்சு தொலைஞ்சா குடிச்சனா விடுறாங்கதுப்பா.
ஏய், புளிய புளிய வந்து கரைச்சி விட்டுருச்சு அப்படியே. மீனை கரைக்க முடியுமா?
புளியா
கருவாட்டை கரைக்க முடியுமா?
கேளு மச்சான், கேளு மச்சான், புளி எப்படி கரைச்சலன்னு கேளு.
ஆ
அதை கேளுடா.
மலையாளத்தில் பேச அவனுக்கு தெரியாது.
நீ பேச சொல்ல, ஏதாவது பேச சொல்ற. அந்த பிள்ளை எந்த ஒரு மைக்க கூட வாயில வைக்கி. ஏமா
ஆமா, ஏதாச்சும் ஏதாச்சும் மலையாளத்தில் திட்டுமா? எந்த பறஞ்சோ
எந்த வீணை நேற்று நல்லா பண்ணுச்சு.
நீ சும்மா வாய வாக்கான்னு திட்டு.
எந்த ஊரு கேளியா நீ முதல்ல அந்த பிள்ளைட்ட எந்த ஊருன்னு கேளியா?
ஏய், கே கேரளாவில் எந்த ஏரியா? எந்த ஏரியா?
பத்தனம்திட்டா.
பத்தலம் மெட்டாவா?
பா
பத்தலம் மெட்டா என்ன அது ஊருடா?
ஆ ஆமா,
அது எந்த எந்த ஊர்ல இருக்கு கேளுடா.
அது
பத்தலம் மெட்டா எந்த ஊர்லமா இருக்கு?
அடையாண்டா உன் பல்லு கறிட்டு போய் வந்து தொலைறியாலே. நீ வேற, நீ படுத்துற பாட்டில் அந்த புள்ள வேற ஒண்ணு சொல்ல மாட்டேங்குது, போக மாட்டேங்குது.
டேய், இந்த பிள்ளை இந்த பிள்ளை சும்மா உனக்கு கரெக்ட் பண்ணடா.
போட்டு என்னடா சண்டை? ஆ
கேரளாவுக்கு போய் பாட்டு பாடல கரெக்ட் பண்ண இந்த பிள்ளைய.
ஆ
கேரளாவுல போய் சந்தையில போய் பாட்டு பாடி இவளை கரெக்ட் பண்ண.
பாட்டு பாடி கரெக்ட் பண்ணியா?
ஆமா.
அப்படி என்ன பாட்டு பாடி கரெக்ட் பண்ண?
என்ன பாட்டா?
ஆ
சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி, சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி, முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கமா, முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர.
ஓடுத்த அவனை அவனை அவன் விளக்க மாத்தால அடித்த அவனை.
ஓ ஓ பேர் முத்தம்மாவா?
என் பேர் முத்தம்மா.
ஆடா பாவி, முத்தமா முத்தமான அது கேசிரிச்சு வந்துருச்சு. ஏண்டா டேய் தூங்கிக்கிட்டு இருந்தா அப்ப பாட்டி பாரு தெளிவாயிருச்சுடா. முத்தமா முத்தமா நம்மளுக்கு சரி நம்மளதான் கூப்பிடுறான் எடுபட்ட பையன் சொல்லி வந்து இங்க மீ மீசையை பிடிச்சி கிள்ளி விடுறான்.
என்ன விஷயம்?
கிள்ளி விட சொல்றேன் நீ.
நீ என்ன கீழே படுத்து பாக்குற? என்ன பாக்குற? மேல படுக்கிறா? ஓ மேல படுக்கிறாங்க.
அட கொய்யால.
சரிங்க வா.
சரி முன்னாடி தான் அப்படி சண்டை போட்ட வச்ச ரைட்டு
போனா போயிட்டு போகுது. உன்னை நம்பி இந்த பொண்ணை கட்டி கொடுத்து என்னடா மீச என்னடா முள்ளெலி மாதிரி இருக்கு, எல்லாம் அழிஞ்சு போச்சு.
கட்டி கொடுத்தாச்சு. முள்ளெலி மாதிரி ஆக்கிட்டியடா, சரி இருக்கட்டும்.
முன்னாடி தான் சண்டை போட்ட பரவாயில்ல, இப்ப அந்த பிள்ளை மாசமா இருக்கே, அந்த பிள்ளைக்கு
ஐ மீன் மாசம் மாசமா இருக்கிற
த்ரீ த்ரீ மந்த்
த்ரீ மந்த்ஸா?
மூணு மாசம்.
ஏன்டா நான் தாலி கட்டேன் இந்த பிள்ளைக்கு, நீ மாசம் நேரத்தில் அவன் சொல்றான் நீ மாசமா இருக்கிற எப்படி?
ஏய் நானும் அந்த பிள்ளைங்க மாமன் கிட்ட சொல்லுவேன்.
ஓஹோ அப்படியா?
ஆமா.
சரி இருக்கட்டும்.
சரி சரி சொல்லு.
மணிகண்டா, என்னப்பா கூட்டம் ஆச்சா?
இங்க கூட்டமா கச்சேரி நடக்குது, எல்லாரும் உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கச்சேரியா?
ஆமா.
யாரு கச்சேரி?
யாரு கச்சேரியா? வானம்பாடி கச்சேரி தாண்டா அந்த இருக்கு.
ஓ அந்த பையனா?
நம்ம கச்சேரி தாண்டா.
நம்ம கச்சேரியா?
ஆமா.
அவன் யாரு பாடகரா கூட்டி வந்திருக்கா?
அந்த மகா வந்திருக்குது, அப்புறம் சிவரஞ்சனி வந்திருக்குது, தம்பி பிரகாஷ். பிரகாஷ் இங்க வா. பிரகாஷ் இது வேற வந்திருக்கிறான்.
ஓ இவர்தான் பிரகாஷா?
ஆமா.
உங்க கச்சேரி பாட
நீ போயிட்டு நண்டு குழம்பு வைமா போமா. ஆமா பாவம்.
நண்டு
நண்டு குழம்பு போய் அவன் போதையில வருவேன் திரும்ப.
ஏப்பா எல்லாரையும் பாட கூட்டி வந்திருக்கிய, எனக்கு சறுக்கு சாமா போட்டி போட்டு உங்க ஆளுங்க பாட முடியுமா?
என்னப்பா அது?
என்ன இவன் பெரிய ஆளா? அவன் இவன் பெரிய ஆளா? நம்மளால பாட முடியாதா?
இரு பொசுக்கணும் பேசப்படாத. அவன் பொசுக்கணும்.
எனக்கு போட்டி போட்டு பாடிறியா?
பாடிடுவேன். நீ முடிஞ்சா பாடு பாப்போம். பாடுறா பாப்போம்.
என்ன அப்படி சொல்ற? ஏப்பா பாடிடுவானோ?
சரி பாடு.
இங்க இந்த அயன் கோடு வாயில நான் தான்டா ஜெயிப்பேன் போட்டி வச்சா.
ஒண்ணும் இல்லை, உன்னை பாடையில பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
பாடையில பாக்குறீங்களா? அவன் கிறுக்கு
நல்லா பாட்டு பாடையில.
இங்க பாரு, இவனுக்கு எனக்கு பாட்டு போட்டி.
சரி,
இந்த பாட்டு போட நான் தான் ஜெயிப்பேன்.
சரி,
கேட்க வேணா. இங்க இருக்கமா, நம்ம ஊர்ல நம்ம பெருமையை காப்பாத்துறேன். இந்த பாட்டு போட்டா நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கை தட்டுங்க. தம்பி கை தட்டா, நான் ஜெயிச்சிருவேன். கை தட்டா.
வரலையே, ஜெயிக்கிறப்ப பாத்துக்குவோம் ப்ரோ, இல்லைன்னா பல்ப் ஆயிடுவோம்.
நீ ஆளுக்கு ஒரு குவார்டர் வாங்கி கூட இப்போ விசில் பறக்கும்.
அவர் என்ன தம்பி சொல்ற? மகா பாடணுமா? எத்தனை பாட்டு பாட? எல்லா பாட்டும் நீ பாட வந்திருக்கடா. நம்ம போயிடுவா பாட சொல்லுவோமா?
சரி
நீ வேணா கேள்றா, ஜெயிப்பேன்னு கேள்றா, கேட்டு பாரு.
என்ன கேட்க?
பாட்டு போட்டு நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டேன்ல.
சரி,
நாலு பேர் கை தட்டிட்டாங்க. நீ வேணா கேளு.
யாரு ப்ரோ ஜெயிப்பா மச்சான்? யார் ஜெயிப்பா? யார் ஜெயிப்பா? நான் ஜெயிக்கிறவங்களா கை தட்டுங்க பாப்பா. அது இல்லையா?
ஓஹோ, அப்ப போட்டி பயங்கரமா இருக்கா?
பாத்துருவோம்.
சரி பாட ஆரம்பி.
மரத்தை வச்சவே தண்ணி ஊத்துவான்.
என் மத்தவங்க மண்ணெண்ணையும் பெட்ரோலை ஊத்துறாங்க, தண்ணி தானே ஊத்துவாங்க.
சரி சரி ரைட்டு விடுது.
கிறுக்கா.
இடக்க மடக்கா பாட்டு.
வேற பாட்டு பாடு.
ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும்.
ஏத்தா உங்களுக்கு பாட்டு மூக்குலையும் பேக்லயுமா கேக்குது? எல்லாரும் காது தானே பாட்டு கேக்குது. ஜய்யாடி என்னடா மாப்பிள்ள போட்டி சரியில்லையா?
நான் யாரு எனக்கு ஏதும் தெரியலையே.
ரெண்டு வருஷம் பைத்தியமா இருந்துச்சு ஆஸ்பத்திரியில. அண்டா என்ன டேய் வேற பாட்டு பாடுறா. போட்டின்னு எப்படி த்ரில்லிங்கா இருக்கணும்ல.
பாக்குறியா?
வேற பாட்டு பாடு.
என்ன பாடலாம்?
என்ன யோசிக்கிறேன்?
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொட்டுட்டி
என்ன பொம்பளை இறமிக்க ஏறி என்னடா விஷயம்? டேய், என்ன பொம்பளை பிள்ளையாடா? அண்ணா டேய், வேற பாட்டு பாடுறா. என்ன கடுப்பாயிரும் அப்புறம் கிட்ட. வேற பாட்டு பாடு.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும்.
அதுல ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்குமா? இருக்காதோ?
இந்த பாட்டுலாம் பாடுறல, எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு ஒரு பாட்டு.
பாடு பாடு பாடு.
அந்த பாட்டை முடிஞ்சா நீ பாடுறா பாப்பா.
பாடுறா பாடுறா நீ அஞ்சு படியா பாடியா பாடுறா.
கோடி அருவி கொட்டுதே அடிய மேலே, அட தேடி உசுர முட்டுதே உன்னாலே, மலை கோயில் விளக்காக ஒளியா வந்தவனே, மனசோடு தொலை போட்டு எனைய தின்னவனே, கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜன்மம் தாண்டி வந்த உறவே, கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜன்மம் தாண்டி வந்த உறவே. தோத்துட்டா போடா. தோத்துட்டல, இவ்வளவு நேரம் பாடு, நீ பாடினியா?
நீ வரிய தப்பா பாடுற, எனக்கு பிடிக்கல.
பாடுறா பாப்பா.
என்ன நீ வரிய தப்பா பாடுற, பாடுறா.
ஒழுங்கா பாடு. ஒழுங்கா பாடுற.
மணி என்ன எனக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்தாப்ல.
எப்படி
வரி நீ தப்பா பாடுற, அவர் சொன்ன மாதிரி நான் பாடுறேன் பார்ப்பேன். பாடிடுவோம் மாப்பிள. ஐயா யார் நீ கேள முடியும், நானே பாடிடுறேன். மச்சான் கல்கட்டு பால் கொண்டு வர மச்சான், டோனை ஏற்றிக்கிறேன் கொஞ்சம்.
பாடுறா முதல்ல, அப்புறம் பாரு.
என்னடா கூட்டி அடிக்க வரியா? லேட்டாக வந்து அடிப்பாங்களோ? அந்த முதல்ல வந்தேன், வண்டி அப்புறம் தானே வந்துச்சு.
பாடு முதல்ல.
என்ன சொல்லி அடிக்கிறாங்க?
பாடு
பாடுறேன் பாரு. என்ன பாடுறாரு? இருடா இருடா. கோடி அருவி கொட்டுதே கொம்மால.
என்ன
இப்படித்தானே சொல்லி கொடுத்தா?
வந்தன கோயமான பேசிட்டு இருக்கேன்.
டேய், இந்த பாட்டு தப்பா?
ஏய், ஒழுங்கா ஒரு பாட்டு படிக்க வாடா.
என்ன என்ன மச்சான்?
நல்ல பாட்டா பாடுறான். வெட்டி வேறு வாசம்
வேறலாம் விட்டா கூசம். ஐயோ, இல்ல இல்லடா, நீ என்ன பாட சொன்ன அப்புறம் நான் பெருமை
ஒரு அற்புதமான காதல் பாட்டு பாடுறேன், கையப்படி அப்பதான் காதல் வருதா?
கையை பிடிக்கிறேன். காதல் வரல மச்சான்.
வலிதான் வருதா?
கடுப்பு வருதா?
சரி, நல்லா நல்லா ஃபீல் பண்ணி பாடு.
சரி, பாடு பாடு.
மனசு மயங்கும்
மயிர
ஏன் ஒழுங்கா பாட மாட்டேன், போயிட்டு ஒரு கட்டிங் போட்டு பழக்க சொல்லு. ஆமா ஆமா, இன்னொரு கட்டிங் ரெடியா இருக்கு, போயிட்டு பாடு.
ரெடியா இருக்கா? நீ பாடு
ஆமா, அடுத்து. ஆமா, நன்றி. குடினால நிறைய குடும்பங்கள் சீரழிச்சு சின்ன பின்னமா போகுது. அதனால குடிப்பழக்கத்தை நிறுத்துமாறு குடும்பத்தை அன்போடு கேட்டுக்கொண்டு குடினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை விளக்கக்கூடிய வண்ணமாக அமைந்த அற்புதமான நிகழ்வை நிகழ்த்தி காட்டிய வடிவேலு இளவரசு அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இசையரங்கில் தொடரும் ஒரு அற்புதமான காட்சியோடு காரணமாக ஒரு அற்புதமான நிகழ்வு நிகழ்வு ஆடலோடு பாடலாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இது உங்கள் கண்களுக்கும் செவிகளுக்கும் விருந்தளிக்கக்கூடிய வகையில் அன்பு ரசிக பெருமக்கள்.